அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 2A prelims தேர்விற்காக பார்த்தீங்கன்னா தினசரி மாதிரி தேர்வுகள் Olympia IAS Academy சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த தினசரி மாதிரி தேர்வை பொறுத்தவரைக்கும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்லேருந்து சிலபஸ் படி பள்ளி பாடப்புத்தகங்களிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. 20 கேள்விகள் கொண்ட வினா தொகுப்புகளுக்கான விடை குறிப்புகளை முழுமையாக பார்க்கலாங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 2A prelims தேர்வில் நம்மளுடைய கொஸ்டின் பேப்பர் ரிஃப்ளெக்ட் ஆகும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை அடைவது என்ற முழக்கம் வலுப்பெற்றது? ஸோ காங்கிரஸ் மாநாடை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 1885 ஸ்டார்ட் ஆகிருக்கும் முதல் காங்கிரஸ் மாநாடு. ஸோ இங்கே லாகூரில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் தான் முழு சுயராஜ்யம், பூர்ண சுவராஜ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முழு சுயராஜ்யத்தை அடைவது என்ற முழக்கம் வலுப்பெற்றது. எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா லாகூர் காங்கிரஸ் மாநாடுன்னு பார்த்தீங்கன்னா 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கும். அந்த மாநாட்டில் தான் முழு சுயராஜ்யத்தை அடைவது என்று சொல்லியிருப்பாங்க. இந்த 1929 லாகூர் INC மாநாட்டுக்கு தலைமை தாங்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. கேள்வி 2, தவறான இணையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இங்கே தவறான இணை எதுனா முழு சுதந்திர நாள். முழு சுதந்திர நாள் ஃபஸ்ட் டைம் எப்போ கொண்டாடி இருப்பாங்கன்னா ஜனவரி 26 1930 கொண்டாடி இருப்பாங்க. இங்கே வந்து 40ன்னு தந்திருக்காங்க. அப்போ தவறானது ஆப்ஷன் பாம்பே. அதே மற்ற 3 ஆப்ஷனும் சரியாக இருக்குது. குடியரசு தினம் ஜனவரி 26 1950 சரி. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது ஜனவரி 26 1950 சரி. இந்திய அரசியலமைப்பு ஏற்கப்பட்டது நவம்பர் 26 1950. நான் இந்திய அரசியலமைப்பு ஏற்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா இங்கே டைப்பிங் மிஸ்டேக் ஆகிருக்கு. இந்திய அரசியலமைப்பு ஏற்கப்பட்டது நவம்பர் 26 1949 ஏற்றிருப்பாங்க. கேள்வி 3, இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது எவை? இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது எவை? 1 சரியானது 1 4 மட்டும்தான் சரியாக இருக்குது. இதன் மொத்த உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா 389 பேர் சரி. இதன் நிரந்தர தலைவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவா? தவறு. இதன் தற்காலிக தலைவர் முனைவர் ராஜேந்திர பிரசாத்தா? தவறு. 15 பெண் உறுப்பினர்கள் இந்த அமைப்பில் இருந்தார்களா? இருந்தாங்க. ஸோ இதன் இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய சபையினுடைய மொத்த உறுப்பினர்கள் 389 பேர். அதனுடைய தற்காலிக தலைவர் தான் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. நிரந்தர தலைவர் ராஜேந்திர பிரசாத் வந்திருக்கணும். 2 3 மாறி இருக்குது. இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் மொத்தம் 15 பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்க. அப்போ இங்கே சரியானது 1 4 சரி.
கேள்வி 4, அரசமைப்பு சட்ட வரைவு குழு பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? ஸோ வரைவு குழுவில் இருந்த மொத்த உறுப்பினர்கள் 7 பேர். இதன் தலைவர் அம்பேத்கர், இதன் ஆலோசகர் PN Rao. இதன் முதல் கூட்டம் டிசம்பர் 9 1946 நடைபெற்றது. சரி. அரசமைப்பு சட்ட வரைவு குழு டிராப்டிங் கமிட்டி பற்றிய கூற்றுகள் சரியானது, அனைத்துமே சரி. கேள்வி 5, அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரை என்று அழைக்கப்படுவது எது? அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரை என்று அழைக்கப்படுவது முகப்புரை தான் அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரை என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி 6, அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் உள்ள உறுப்பினர்களில் சரியானது எது எவை? அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவை பொறுத்தவரையும் 7 பேர் இருப்பாங்க. இந்த 7 பேரில் எது சரினா டாக்டர் BR Ambedkar சரி, என் கோபாலசாமி சரி, KM Munshi, Syed Mohammad Saadulla சரி. அப்போ சரியானது 1 2 3 4 சரி. 7 பேர் கொண்ட குழுவில் வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் ஆச்சு. இது இல்லாமல் என் மாதவராவ், TT Krishnamachari, Alladi Krishnasamy. கேள்வி 7, இந்திய அரசியலமைப்பு சட்டம் அக்டோபர் 30 2021 வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் அக்டோபர் 30 2021 வரை 105 முறை திருத்தப்பட்டுள்ளது. கேள்வி 8, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் இந்தி மற்றும் ஆங்கிலம் நாடாளுமன்ற நூலகத்தில் டேஸ் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உண்மை பிரதிகள் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற நூலகத்தில் ஈலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கேள்வி 9, அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள். அரசியலமைப்பு தினம் எப்போ கொண்டாடுவாங்கன்னா நவம்பர் 26. நவம்பர் 26. கேள்வி 10, இது அடிப்படை உரிமை அன்று. ஓட்டுரிமை வந்து அடிப்படை உரிமையில் வராது, இது அரசியல் உரிமையில் வரக்கூடியது. அடிப்படை உரிமையை பொறுத்தவரை சுதந்திர உரிமை, சமத்துவ உரிமை, கல்வி பெறும் உரிமை. கேள்வி 11, பொறுத்துக. சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15, குடியரசு தினம் ஜனவரி 26, இந்திய அரசியலமைப்பு தினம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது நவம்பர் 26. அனைவருக்கும் கல்வி உரிமை எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஏப்ரல் 1. சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி 12, தற்போது அடிப்படை உரிமைகள் எத்தனை உள்ளன? தற்போது அடிப்படை உரிமைகள் 6 உள்ளன. ஆரம்பத்தில் 7 இருந்தது. சொத்துரிமையை வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமையில நீக்கியிருப்பாங்க. தற்போது அடிப்படை உரிமைகள் 6 இருக்குது. கேள்வி 13, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவினுடைய முதல் கூட்டம் எப்போ நடந்ததுன்னா டிசம்பர் 9 1946. டிசம்பர் 9 1946 தான் முதல் கூட்டம் நடந்தது. இந்த முதல் கூட்டத்துக்கு தற்காலிக தலைவராக டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா தேர்வு செய்யப்பட்டிருப்பாங்க.
ரெண்டாவது கூட்டத்தில் வந்து நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஏற்படுத்தியிருப்பாங்க டிசம்பர் 11 1946. அதே போல் மூணாவது கூட்டம் டிசம்பர் 13 1946இல் நடந்திருக்கும். கேள்வி 14, நமது அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள சிறப்பான பகுதிகள் எத்தனை நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டது? ஸோ நமது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான பகுதி, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமைகள் போன்ற சிறப்பான பகுதிகள் எல்லாமே 60 நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டது. மொத்தம் 64 லட்ச ரூபாய் வந்து செலவாயிருக்கும் இந்திய அரசியலமைப்பு உருவாக்குவதற்காக. கேள்வி 15, பொறுத்துக. ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை. ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை பார்த்தீங்கன்னா எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1924. ஒடுக்கப்பட்ட பாரதம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1927. மகத் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு 1927. நாசிக் கோயில் நுழைவு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு 1930. சம சமாத சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1927. சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. இவை அனைத்தையும் தொடங்கியது வந்து டாக்டர் BR Ambedkar தாங்க. BR Ambedkar தொடங்கிய அமைப்புகளை பொறுத்தவரையும் ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை 1924இல் தொடங்கினார். ஒடுக்கப்பட்ட பாரதம் 1927, மகத் சத்தியாகிரகம் 27, நாசிக் கோயில் நுழைவு போராட்டம் 1930, சமாத சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1927. கேள்வி 16, பின்வரும் நிகழ்வுகளை காலமுறையில் வரிசைப்படுத்துக. சுதந்திர தொழிலாளர் கட்சி, பட்டியலினத்தவர் கூட்டமைப்பு, சித்தார்த்தா உயர்கல்வி நிலையம், மக்கள் கல்விக் கழகம். ஸோ இது தொடங்கப்பட்ட ஆண்டை பொறுத்தவரையும் சுதந்திர தொழிலாளர் கட்சி 1937, பட்டியலினத்தவர் கூட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1942, சித்தார்த்தா உயர்கல்வி நிறுவனம் 1946, மக்கள் கல்விக் கழகம் 1946. அப்போது சரியானது ஆப்ஷன் ஏ 1 2 3 4 சரியாக இருக்குது. கால வரிசைப்படியில் சரியாக இருக்கிறது 1 2 3 4. சுதந்திர தொழிலாளர் கட்சி 1937, பட்டியலினத்தவர் கூட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1942, சித்தார்த்தா உயர்கல்வி கல்வி நிலையம் 46, மக்கள் கல்விக் கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1946. கேள்வி 17, நவீன கால மனு என்று அழைக்கப்படுபவர் யார்? நவீன கால மனு என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் BR Ambedkar. கேள்வி 18, டாக்டர் BR Ambedkar ரூபாயின் பிரச்சனைகள் அதன் தோற்றம் மற்றும் அதன் தீர்வு எனும் ஆய்வறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு. டாக்டர் BR Ambedkar ரூபாயின் பிரச்சனைகள் அதன் தோற்றம் மற்றும் அதன் தீர்வு எனும் ஆய்வறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு 1923. கேள்வி 19, பகிஷ்கிருத்த பாரதம் என்ற பத்திரிகையின் ஆசிரியர் யார்? பகிஷ்கிருத்த பாரதம் என்ற பத்திரிகையின் ஆசிரியர் டாக்டர் BR Ambedkar. அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழ்ந்தவர் யார்? அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழ்ந்தவர் தந்தை பெரியார். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் 20 கேள்விக்கான விடை குறிப்புகளை பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.